அனைவருக்கும் வணக்கம். Welcome to Deepthi beauty spa. எல்லாருடைய லைஃப்லேயும் நல்லது நடக்கணும்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். நாளைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள், தமிழ் வருடத்தின் முதல் நாள், முதல் பிறப்பு, அதாவது வருட பிறப்புங்க. இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த நாளில் வாராகி அம்மனுக்கு வந்து நம்ம ஒரு தீபம் போட்டு வழிபாடு செய்ய போகிறோம். இது தீ வாராகி அம்மனுக்கு மட்டும் இல்லைங்க, முருகருக்கும் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு தீபம். இதை நீங்கள் மறக்காமல் செய்து பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு கிளியராக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாராகி அம்மனோட விஷயங்கள் பற்றியும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம், வழிபாடு இதெல்லாம் நாம் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்ருக்கோம். நிறைய பேர் இதனால் பலன் பெற்றுட்ருக்காங்க. நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வாராகி அம்மன் பற்றிய நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. டுடே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு நாளுங்க. இந்த நாளில் நம்ம செய்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாராகி அம்மனுக்கு நம்ம வெற்றிலை தீபம் போட போகிறோங்க. வெற்றிலை வந்து எல்லா ஒரு விஷயத்திலையும் ஒரு நல்ல காரியம் தொடங்கும்போது நம்ம வெற்றிலை வந்து பயன்படுத்துறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது உங்களுக்கே தெரியுங்க. ஒரு நல்ல விஷயம், ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இல்லை ஒரு நல்லதுக்கு வந்து நம்ம கூப்பிட போகிறோம் அப்படின்னா எதுவுமே இல்லாட்டியும் கூட ஒரு வெத்தலை பாக்கு வச்சு தான் ஒருத்தவங்கள வரவேற்பாங்க. அதுபோல் கோவில்களுக்கு மெயினாக வெற்றிலை வந்து நம்ம கொண்டு போய் கொடுப்போம். அது இல்லாமல் நம்ம வழிபாடு செய்ய மாட்டோம். அதனால் இன்றைய நாளில் வருடத்தின் முதல் நாள் நம்ம வாராகி அம்மன் கிட்ட மனசார வேண்டி இந்த வெற்றிலை தீபம் போட போகிறோம். இந்த வெற்றிலை தீபம் போடுறதுனால என்ன பிரச்சனையாக இருந்தாலும், என்ன எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, நாள்பட்ட வியாதிகளும் பிரச்சனைகளும் தீருதுங்க. இது செவ்வாய்க்கான ஒரு வழிபாடு. அதனால் செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்க செவ்வாய் நாளில் முருகனை வேண்டியும் கூட இந்த வெற்றிலை தீபம் போடலாம். இரண்டாவது பார்த்திங்கன்னா வெற்றிலையை ஒரு மாலை மாதிரி கட்டி வாராகி அம்மனுக்கு செலுத்திட்டு அந்த மாலையை எடுத்து நீங்கள் பொடி செய்து நீங்கள் சாதத்தில் சேர்த்துக்கலாம். இல்லை காலையில் ஒரு நேரம் அதை சாப்பிட்டு வரலாங்க. அப்படி செய்யும்போது அது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். நாளைக்கு வருடத்தின் முதல் நாள் சித்திரை ஒன்று, தமிழ் புத்தாண்டு, தமிழர்களுக்கான நாளுங்க. இந்த நாளில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இன்றைய நைட்டே ஒரு தாம்பூலத்தட்டில் வெத்தலை பாக்கு, மா, பலா, வாழை இந்த கனிகளை வச்சு மஞ்சள் குங்குமம் ப்ளஸ் வளையல், அது கூட உங்கள்கிட்ட என்ன இருக்கோ தங்கம், வெள்ளி இல்லை காசு வந்து பத்து நூறு எவ்வளோ இருக்கோ அந்த அந்த தட்டில் வச்சு ஒரு கண்ணாடி முன்னாடி வச்சுருங்க. இதெல்லாமே சாமி அறையில் வைக்கணும். அதை வச்சு முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் நீங்கள் அந்த கண்ணாடியில் நீங்கள் முழிக்கணுங்க. அப்படி நீங்கள் பார்க்கும்போது உங்கள் முகம் வந்து அந்த கண்ணாடியில் பார்க்கும்போது நீங்கள் அந்த பொருளையும் சேர்த்து பார்ப்பீங்க. அதனால் நாளைக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும்போது நீங்கள் என்னென்ன பொருள் வச்சு நீங்கள் இந்த வழிபாடை செய்கிறீங்களோ அது அத்தனையுமே இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு குறையாமல் கிடைக்கும்னு நம்பப்படுதுங்க. நான் ஒரு வருடம் செய்து பார்த்தேன், நல்ல பலனை கொடுத்துச்சு. நாங்கள் தொடர்ந்து செய்துட்ருக்கோம். நீங்களும் இதை செய்யுங்க, நல்ல பலனை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய விஷயங்கள் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வீடியோவுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Varahi தாயே போற்றி.